ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இந்தியாவின் நம்பர் ஒன் மதிப்பு கொண்ட நிறுவனம் ஆகிறதா LIC? இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது. LIC நிறுவனம் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள்ள தன்னுடைய drhp என்று சொல்லக்கூடிய டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸை ஃபைல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறாங்க? தகவல்கள் நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து Business ஸ்டாண்டர்ட் நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னாக்கா, இந்த நிறுவனத்தினுடைய embedded value என்று சொல்லக்கூடிய மதிப்பீடு முடிவடைந்து விட்டது. அந்த எக்ஸசைஸ் படி எல்ஐசியினுடைய embedded value நாலு லட்சம் கோடி ரூபாய் என்று அரைவ் பண்ணப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த அளவீடு சரியாக இருந்தால் LIC IPO பண்ணக்கூடிய மதிப்பு அதைவிட மூன்றிலிருந்து ஐந்து மடங்காக இருக்கக்கூடும். ஸோ ஆவரேஜாக ஒரு ஃபோர் டைம்ஸ் embedded value வச்சுக்கிட்டிங்கனாக்கா LIC IPO செய்யக்கூடிய நிறுவன மதிப்பு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இருக்கும். இதன் அர்த்தம் என்ன என்பதை விளக்குகிறேன். இந்த வீடியோவை பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் இந்தியாவுடைய most valuable company Reliance Industries பதினேழு லட்சம் கோடி ரூபாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய டிசிஎஸ் பதினாலே கால் லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கு. LIC IPO செய்யக்கூடிய மதிப்பீட்டிலேயே பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இருக்க முடியும். அந்த நேரத்தில் லிஸ்டிங்கில் ஒரு சின்ன பிரீமியம் அமைந்தால் LIC இந்தியாஸ் மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியாக கூட மாற முடியும். இது மாறுறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக கிட்டத்தட்ட நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரக்கூடிய இடத்துல LIC இருக்குன்றத பல பேர் மார்க்கெட்டில் இன்னும் உள்வாங்கிக் கொள்ளவில்லை, அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த ஐபிஓனுடைய அளவையும் பலர் இன்னும் சரியாக கெஸ் பண்ணலை அப்படிங்கிறது செகண்ட் பாயிண்ட். ஐபிஓனுடைய மதிப்பீட்டில் அஞ்சு பர்சன்ட் வித்தாலே எண்பதாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கும். பத்து பர்சன்ட் வித்தாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும். ஸோ இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு seven and half percent I P O பண்ணாங்கன்னா LIC ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் ஈஸியாக வந்துடும். இதன் மூலமாக இந்த ஆண்டு பட்ஜெட்டில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அவங்க வச்சிருக்கிற டார்கெட்டை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரீச் பண்ணிடுவாங்க. மற்ற நிறுவனங்களை விற்கலைன்னா கூட இந்த ஒரே நிறுவனம் இந்தியாவினுடைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் டார்கெட்டை இந்த ஆண்டுக்கு ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணும். மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் மேலேயும் இதன் தாக்கம் வரும். இதுவரைக்கும் எல்ஐசியினுடைய embedded value என்னன்னே தெரியாதனால எல்லா இன்சூரன்ஸ், அதுவும் லைஃப் இன்சூரன்ஸ் சார்ந்த ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மற்ற நிறுவனங்களுக்கு போயிருக்கு. அது ஹெச்டிஎஃப்சியாக இருக்கலாம், அல்லது மேக்ஸாக இருக்கலாம், ஐசிஐசிஐயாக இருக்கலாம், எஸ்பிஐயாக இருக்கலாம். அந்த கம்பெனிஸ்க்கு இன்சூரன்ஸ் அதிகமாக போச்சு. நான் சொல்கிறது பாலிசி இல்லைங்க, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன் இன்சூரன்ஸ், அது எல்லாமே அந்த கம்பெனிஸ்க்கு போச்சு. இப்போ LIC வரும்போது, இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம் வரும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இந்த இடத்துல இருந்து அந்த பக்கம் கொஞ்சம் டைவர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாருமே மார்க்கெட் லீடரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இது இன்ஸ்டிடியூஷனல் மைண்ட் செட். ரீட்டைல் இன்வெஸ்டரை பொறுத்த மட்டும் இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ வரும்போது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு எல்லோருக்குமே ஆர்வமாக இருக்கும். ஏன்னா நேராக அவ்வளோ பெரிய கம்பெனியில் ஷேர்ஸ் கிடைக்கும் போது நமக்கு அலாட்மெண்ட் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். நிறைய பேருக்கு அலாட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது கவர்மெண்ட்டுடைய எண்ணமாகவும் இருக்கும். பாலிசி ஹோல்டர்ஸ்க்கும் யூனிட்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் கூட ஷேர்ஸ் கொடுக்கணுங்கிறது எல்ஐசியுடைய நிறுவன இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இப்படி பல பேர் புதிதாக வந்து இந்த இஷ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, முப்பத்தஞ்சு வருஷம் லிஸ்டிங்கில் இருந்து ரிலையன்ஸ் எடுத்த இடத்த ஸ்ட்ரைட்டாக ஐபிஓலேயே LIC எடுக்குது. கிட்டத்தட்ட இருபது வருஷம் டிசிஎஸ் மார்க்கெட்டில் இருந்து கொடுத்த அந்த வேல்யூவேஷனை ஒரே நாளில் கடக்கக்கூடும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிறுவனம் இந்தியாவில் இதுவரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே நேரடியாக வந்ததே கிடையாது. ஸோ ஒரு பெரிய நிறுவனம் நேராக ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வர முடியும், வந்தால் ஸ்டாக் மார்க்கெட் அதை வரவேற்கும், எல்லாரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை நேராக ரைஸ் பண்ண முடியும்ன்றதுலாம் மிகப்பெரிய சாதனை. நடந்தால் நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். எது எப்படியோ இந்த LIC IPO முன்னேறிக்கொண்டே இருக்கிறது. விரைவில் டிஆர்ஹெச்பி ஃபைல் ஆக போகிறது. ஃபைல் ஆகி ரெண்டு வாரத்தில் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் செபியும் கிளியர் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசம். ஸோ பட்ஜெட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய ஐபிஓஸில் மிக முக்கியமான ஐபிஓவாக LIC அமையலாம். பிப்ரவரி கடைசி வாரத்திலேயோ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ இந்த IPO வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வெற்றி அடைவது இந்தியாவினுடைய capital market கல்ச்சருக்கே ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும், இல்லை மாற்று கருத்தே இருக்க முடியாது. நேர ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு வரக்கூடிய இடத்துல LIC இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே இப்போது மைண்டில் வாங்கிக்கங்க. IPO வரும்போது நான் சொன்னதுக்கும் ஆக்சுவலுக்கும் எந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மறுபடியும் சொல்லுவோம். Stay tune. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.